இந்த சபை நாடு வருகிற போது நான் யார், என்னுடைய
வருகின்ற பொழுது நீயா,
கண்ணு கண்ணு
பெயர் என்ன, நான் எதற்காக வந்திருக்கிறேன் உனக்கு தெரியுமாடா கோழியா?
உன் பெயர் என்ன, எதனால வந்துக்கிற? ஏ எனக்கு சொன்னா தாண்டி தெரியும். டெப்டியா கண்ணி.
டே டிப்பரு,
ஏ சொல்றியோ?
ஒழுங்கா பேசுன, எக்கச்சக்கம் பேசுன மத்தளக்கார விட்டு இது பண்ணி விடுவேன்.
அப்ப நான் பேச அப்ப நான் எதனாலும் கெட்ட வார்த்தை பேசுதுன்னா ரெண்டு மத்தாளக்காரங்க இந்த வாங்காளியமா கேட்கட்டும்.
ஆ என்னன்னு கேட்கட்டும்.
அம்மா அம்மா அம்மா.
ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு.
அம்மா நான் யார் தெரியுமா?
ஓய் ஓய்
அடி வாழ பாரு வாமுல்ல
கல்யாணத்துக்கு இன்னும் நாலு தூரத்துக்கு வரானுங்க. அந்த மீன் இருக்கிறாங்களே எப்படி தெரியும்?
கண்ணம்மா, அம்மா நான் ஊர்வாசி அந்த மாது நானே. கண்ணம்மா அடியா சொன்னியா, நான் மத்த வீடு அழகி குத்தமில்லாத நான் சுந்தரி வந்து நான் சுந்தரி வந்து
ஒரு இடத்த ஒரு இடத்துல கை வச்சா மட்டும் நல்லா சூடா இருக்குதுமா.
எங்கடா
நல்லா விறுவிறுன்னு இருந்தா கூட அந்த கையை வச்சா சூடா இருக்குது.
எங்க
குழந்தைக்கார மண்டை மேல எங்க ஆயால கையை வச்சு கொல கொலன்னு போகுது இல்ல.
நம்மளுக்கு போகட்டும் போ. கண்ணம்மா என்னுடைய பேரு அதாவது ஊர்வசி ஆகும்.
அம்மம்மா, உன் பெயர் ஊர்வசி.
உண்மைதான்.
அப்படி ஊர்வசியாக இருந்தாலும் இந்த ஊர்வசியை பெற்ற தாய் தந்தை யார்? எப்படி பிறந்தவள்?
ஊர்வசியாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், என் தாய் தந்தை யாரு?
ம் எப்படி? யாரு?
என்ன மட்டும் இவ்வளவு கிளீனா கேக்குறியே.
என்ன
டே மப்பிளி சிலிண்டரு கூலியா
ஏ டெப்பியா கணி வளர வளர்ற பையனை கூட எங்க அதுக்கு எப்படியா?
கட்டிய கொட்டி இருந்துகிட்டு எவ்வளோ உனக்கு வயசு?
இப்பதான் ஆடி வந்தா பதினெட்டு.
என்னமா நல்லா ஏன் மத்தளக்கார ஆடி வந்த பதினெட்டும்
ஏய் டேய் டேய் பெஞ்ச உடைச்சு போடாதடா நீ வேற. இன்னும் பின்னாடி தள்ளினா கொள்ளக்கார க்ளோஸ். கொள்ளை உஷாரா உட்கார பாரா. முக்காவாசி வயசு வெளியே வந்துருச்சு, எந்திரிக்க மாட்டேங்குது. வர்ற கோலை படுறா அப்படி.
அதையே வாயில போடுனா கக்கிக்கிட்டாங்க.
அம்மா ஓய் இழு போடாத.
ஓல் இல்லை இல்லை தாயே இராயா இந்த இருபது இருபது ரூபாய் சாய்க்குள்ள போட்டு டபுள் புட்டி டபுள் புட்டி டபுள் புட்டி நல்லா சூடாக்கி போடு.
ஆ ஏய் அந்த தேவாதி தேவர் கோடி தேவர் கோடி அம்மா அவர் தியானம் கருதனாரி ஆமாம்மா அம்மா அவர் தியானம் கரையும் போது கரையும் போது கண்ணம்மா அடியாமத்திலே பிறந்த மாது நான் பிறந்தேன். அம்மா தேவாதி அம்மா தேவர் கூடி அவர் அமர்ந்தாங்களோ அம்மா கரையும் போது அமிர்தங்களும் கரையும் பாதி அமிர்தத்தில பிறந்தம்மா.
நீ நல்லா சந்திக்கணும்ல, நீ நல்லா சந்திக்கிற மாதிரி அவங்க அதே அரை மணி நேரம் ஆகும்.
அம்மா தேவாதி அவர் கூடி.
ஆ ஆமாம்மா.
அம்மா நான் தேவனுடைய அமிர்தத்துல பிறந்தவன்.
ஓ, தேவரோட அம்சத்தில் பிறந்தவர்.
ஆமா, தேவர்கள் அமிர்தம் கடைகிற போது அந்த அமிர்தத்திலே பட்டத்து வெள்ளானை, பார்த்தது மலர், உத்திரம் என்று சொல்லக்கூடிய புறமை, ரம்பை, ஊர்வசி, ரதி, ரதிதேவி, ரவிச்சந்திரா, திலோத்தமை, மேனகை, இப்படி நாட்டிய மாதர்கள் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ மலர், புறவை, மேனகை. ஓ, நாட்டிய மாதர்கள்.
உண்மைதான்.
சரி.
இருந்தாலும் நம்மளுக்காக கேட்டு கொடுப்பது ஏழாம கொடுப்பது, அப்படி தெய்வத்தை குணப்படுத்த நம்ம கண்ணன்
ஆ ஆ மனித குணம், தெய்வத்தின் குணம். ஆ கண்ணன்
வயது சிறிதாக இருந்தாலும் குணத்தில் பெரிய குணம்.
சிறிதாக இருந்தாலும் பெரிய குணம்.
அவர்களும் ஒன்னு அது மட்டுமில்லை, நமது மதிப்புக்கு மதிப்புக்குரிய அதாவது அண்ணா வாங்கப்பட்ட யூடியூப் செல்வம், நாம எங்க நாடகம் நடித்தாலும் நாம ஆடக்கூடிய நாடகத்தை விடிய முப்பொழுதும் கையால் பிடித்து, கை வலிக்க வலிக்க கையால் பிடித்து உலகமெங்கும் பரப்புறார்.
ம் என்ன ஏ ஆ செல்வண்ணன். ஆ நாடகத்தை என்ன பிடித்து வலிக்க வலிக்க பிடித்து பரப்புறார்.
என்னத்த பரப்புறார்?
ஆமா.
உலகமெங்கும் ஒளிபரப்பு செய்கிறார்.
ஆ செய்கிறார்.
அவர்கள் நம்மளுக்கு வருகை தந்தி எல்லாரும் ஸ்டாண்ட் வெட்டி தான் எடுப்பாங்க.
ஆ தந்து. ஆமா ஆமா.
ஆனா அவரு விடிய முழு பொழுதும் விடிய விடிய முழுவதும் ஆனா கையிலே பிடித்து எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
கையிலேயே ம் முப்பொழுதும். ஆமா ஆமாமா.
அவர்களுக்கும் எங்க அமர்ந்திருக்க ஊர் பொதுமக்களுக்கும் நம் நாடக சபா குழுவின் சார்பாக ஒரு சபா ஒன்றை கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்களுக்கும் சார்பாக
நன்றி, வணக்கம்.
அச்சார்.
அம்மா, நான் தேவனுடைய அமிர்தத்துல பிறந்தவன்.
நா நா ஊர்வசி.
என் பெயரோ ஊர்வசி. ஆமா,
நா அப்படி ஊர்வசியாக இருந்துட்டாலும் யாரிடத்தில் இருக்கிறாய்?
இருந்துட்டாலும் நான் யாரிடத்தில் இருக்கிறேன்?
நா
தேவரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து என்னை யாரும் ஒப்படைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ விரலை பார்த்தா கண்டுக்கணும்.
எனக்கு என்ன வேலை தெரியுமா?
நா நா ஆ
சரி, நான் தேவேந்திர மன்னனிடம் நான் நடனம் ஆடக்கூடிய நாட்டிய பெண்ணாக இருக்கிறேன்.
அப்படி இருந்துட்டாலும் இந்திராணி அழைத்து கொண்டு வர சொன்னார்.
அப்படியா?
தேவர்கள்.